சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று வைத்தீஸ்வரர் ஆலயத்தில் உழவாரப் பணி. இங்கே இறைவன் வந்து நீண்ட காலமாக புதரில் இருந்து எடுத்து அதே இடத்துல இன்றைக்கி சிறப்பாக பிரதிஷ்டை பண்ணி ரொம்ப அருமையாக இன்றைக்கி வழிபாடு நடந்துகிட்ருக்கு. இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, அங்கே ஐயனாரப்பன் சுயம்புவாக இருக்கார். அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய குட்டை பேர் வந்து ஐயனாரப்பன் குட்டைன்னு சொல்லி ரொம்ப ஃபேமஸாகவே இருக்குது. பக்கத்தில் இருக்க இந்த ஆலயம் உத்திரமேரூர் புது போலீஸ் ஸ்டேஷன் அருகில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலை ஒட்டி இப்போ வந்து திருப்பணி இன்னும் முழுமையடையல, மண்டபம் கட்டிகிட்ருக்காங்க. அதுக்கான போதுமான பொருளாதார வசதியால் கொஞ்சம் வேலை நிற்கிது, மண்டபமும் கட்டிகிட்ருக்காங்க. இறைவன் ரொம்ப இயற்கையான இடத்துல அருமையாக அருள்பாலிச்சிட்ருக்காரு. இன்றைக்கி நமக்கு நம்ம திருக்கோட்டம் சார்பாக இங்கே உழவார பணி நடக்கிறதுக்கான உழவார பணிக்கான வாய்ப்பு நமக்கு இறைவன் கொடுத்துருக்காரு. உழவார பணின்றது ஆலயங்களை சுத்தம் செய்கிறது, உள்பிரகாரம் வெளிப்பிரகாரம், அப்புறம் பூஜை பொருள்களை சுத்தம் பண்ணுறது, அப்புறம் வஸ்திரங்களை துவைச்சி தர்றது, ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய முள் புதர்கள், அதுக்கப்புறம் வந்து தேவையில்லாத நீக்கிறது. இப்போது ஒரு உழவாரன்றது வந்து பார்த்திங்கன்னா முழுமையான பரிகாரம்னு கூட சொல்லலாம். ஒரு கோவிலை திருக்கோவிலை சுத்தம் பண்ணுறது மிகப்பெரிய தொண்டாக இருக்கக்கூடிய கும்பாபிஷேகத்தை செய்கிறத விட பல மடங்கு பலன் வந்து நம்ம உழவார பணி செய்கிறப்ப கிடைக்கும். உழவார பணி செய்கிறதால என்ன அப்படின்னா தீராத துன்பங்கள் தீரும். நோய்களால் நிறைய பேர் வந்து துன்பப்படுறாங்க, அது எல்லாமே இது சரியாகும். குடும்ப பிரச்சனைகள், நீண்ட கால குடும்ப பிரச்சனை தீரும். அதனால் அருகே இருக்கக்கூடிய ஆலயங்களை சுத்தம் செய்கிறதுல பொதுமக்கள் கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும். வழிபாட்டில் வந்து கலந்துக்கிறவங்க இப்போ வந்து அவங்க வந்து ஒரு முறை கலந்துக்கிறப்ப அவங்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்தில் மாற்றம் கிடைக்கும். ஒரு வழிபாட்டில் முழுமையான பரிகாரம் அப்படின்னு சொன்னோன்னா கோவில் திருப்பணியில் கலந்துக்கிறது, உழவாரம் செய்கிறது, அப்புறம் திருவாசகம் தேவாரம் ஓதக்கூடிய இடத்துல அமர்ந்து கேட்கறது, அதுக்கப்புறம் அன்னம்பாளிப்பில் கலந்துக்கிறது, இதெல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய தொண்டு. அதில் திருநாவுக்கரசு பெருமான் எடுத்தது நம்ம உழவாரம். அதனால் எல்லாரும் அருகே இருக்கக்கூடிய கோவில்களை சுத்தம் செய்கிறதுல கலந்துக்கணும். முக்கியமாக இந்த முறை ஒரு நமக்கு எதிர்பாராமல் வந்தவர் வந்து முருகன் ஐயா வந்திருந்தாங்க. அவர் உத்திரமேரூரில் இருக்கார். நம்ம பிறந்த மண்ணுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா நம்ம நல்ல பேர் வாங்கி தரணும். அவர் வந்து குடவோலை கா முருகன், அதாவது உத்திரமேரூரோட சிறப்பை வந்து குடவோலைன்னு சொல்லுவாங்க. அதையே தான் பேரோடைய புனை பேரை வச்சுட்டு இருக்கார். அவர் வந்து தமிழ்நாடு அரசு விருது பெற்ற வில்லிசை கலைஞர்.
கலை சுடர்மணி அப்படின்ற புகழ் பெற்றவர், கலை சுடர்மணின்ற விருது பெற்றவர், திருப்புகழ் சிறப்பாக பாடக்கூடியவர். இவர் செவ்வாய்க்கிழமை தோறும் உத்திரமேரூர் பாலசுப்ரமணிய கோவிலில் தொடர்ந்து 6 மணிக்கு மேலே எப்போவுமே வந்து ஒரு திருப்புகழ் பாடிட்டுருப்பார். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அடியனுக்கும் வாய்ப்பு அவரோட கலந்துக்கிறதுல வாய்ப்பு கிடச்சிது. அவரோட வில்லிசை நிகழ்வுலையும் கலந்துக்கிறதுக்கு அடியனுக்கு வாய்ப்பு கிடைச்சது. மிக சிறந்தவர். அவர் வந்து நம்மளுடைய மக்களுக்கு அவர் எடுத்த நிறைய விஷயத்த வந்து இன்றைக்கி உழவாரத்தை பற்றியும் வழிபாடை பற்றியும் இன்றைக்கி நமக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு விளக்கமும் கொடுத்துருந்தாரு. அதே போல் மாகரில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி ஐயா, அவரை பற்றி நிறைய சொல்லலாம். அடியனுக்கு நீண்ட காலமாக அவரோட பயணிக்கக்கூடிய பெருமை எனக்கு கிடச்சிருக்கு. அவர் வந்து கைலாய வாத்தியத்தில் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கார். 1000 கும்பாபிஷேகத்துக்கு மேலே கலந்துக்கிட்டவர். திருமுறை முறைப்படி கற்றுக்கிட்டவர். தமிழ் முறைப்படி இல்ல விழாக்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து திருமுறை வாயிலாக வழிபாடு செய்கிறவர். திருமுறை தான் நமக்கு எல்லாமே அப்படின்றத பொதுமக்களுக்கு பல இடத்துல அவர் எடுத்து சொல்லுவார். அவர் குரு பூஜை, விளக்கு பூஜை, சங்காபிஷேகம், அப்புறம் இல்ல திருவிழா, இது எல்லாத்துலேயுமே தன்னுடைய வழிபாட்டில் திருமுறையோடு செய்கிறவர். பொதுமக்களுக்கு எடுத்து புரிகிற மாதிரி முதல்ல வந்து ஏன் வழிபாடு செய்கிறோம், எதுக்கு இந்த வழிபாடு செய்கிறோம், ஏன்னா இந்த ஒவ்வொரு நிகழ்வுலையும் நானும் நிறைய இருந்திருக்கேன், அதனால் அவரை பற்றி நிறைய தெரியும். அதே மாதிரி கைலாய வாத்தியத்தை இலவசமாக பயிற்சி கொடுக்குறாரு. இன்றைக்கி இந்த மாதிரி வந்து சைவ தொண்டு வளர்கிறதுக்கு இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய பங்கு வகிக்கிறாங்க. நம்ம திருக்கூட்டம் சார்பாக அவர் இலவசமாக வந்து கைலாய பயிற்சியும் கொடுத்துட்ருக்காரு, கைலாய வாத்திய பயிற்சியும் கொடுத்துட்ருக்காரு. நம்மளுடைய அம்மையப்பன் அடியார்கள் திருப்பணி அறக்கட்டளைக்கு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக அவர் எங்களுக்கு பல பல இடத்துல எங்களுக்கு வந்து கூட இருந்து நிறைய பணி செய்யறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கார். பல இடத்துல அவர் காசு கூட வாங்க மாட்டார். அவர் தொண்டு சால சிறந்தது. இவங்கெல்லாம் எங்களோட இருக்கிறதால தான் நாங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி திருப்பணி நம்மளால் எடுத்து செய்ய முடியும், தொடர்ந்து ஒரு செயலை செய்ய முடியும் அப்படின்னு எங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறவர்.
நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் பிரசாதம். தளிக்கிறோம், சாமி நித்தமும் வணங்குறோம். அதான் நமக்கு தெரிஞ்சது. வேற என்ன இருக்கா? திருமுறை பாட தெரிஞ்சா பாடுறோம், பாட தெரியாதவங்க எல்லாரோடைய பங்களிப்பு இருக்கும். அம்மையப்பர் திருக்கூட்டத்தினுடைய பங்களிப்பு இருக்கும். யார் பேருன்னா அம்மையப்பர் திருக்கூட்டம், ராதிகாமா, சங்கீதாம்மா, எல்லாருடைய பேரும் பாதிக்கப்படும். அதனால என்ன செய்தாலும் பார்த்து கவனமாக சாமிக்கு செய்யுங்க, சரிங்களா? இன்றைக்கு வந்து உழவார பணி பண்ணியிருக்கோம். நம் செய்த தொண்டு தன்னை காக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக காக்கும், காக்கும். இது உங்களுக்கு செய்துக்கக்கூடிய தொண்டு, உங்களுக்கு நீங்கள் சாமி கிட்ட அடையக்கூடிய ஒரு தொண்டு. உழவாரம்ன்றது அது ஒன்று தான். உழவாரத்துக்கு மட்டும்தான் உனக்கு நீ செய்துகிற ஒரு புண்ணியம், புண்ணியம் உனக்கு சேரக்கூடிய ஒரு பலன். நீ எப்படி சொல்றதுன்னா, எனக்கு இவ்வளோ புண்ணியம் இருக்கா இவ்வளோ புண்ணியம் இருக்கான்னு கேட்டால் தெரியாது. அதனால் நீ உனக்கு என்ன செய்துக்கிட்ட புண்ணியம் கேட்டால், இறைவனுக்கு இதை செய்து நான் புண்ணியத்தை தேடி வச்சிருக்கேன். அதுதான் திருநாவுக்கரசர் கொண்டார். திருநாவுக்கரசர் அதான் கொண்டார். தீராத நோயும் தீர்த்தவல்லானுக்கே அப்படின்னு சொல்ற போது சாமி திருவருள்ல இந்த நோய் வினை இது எல்லாமே நம்மளை விட்டு போன பிணி எல்லாம் போனோம்னா நாவுக்கரசர் எடுத்த கை தொண்டை நம்ம எடுத்திருக்கோம், உழவார தொண்டு. இது எல்லாம் நம்ம செய்ய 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 நீ கைலாயம் போகணும்னு நினைச்சா நீ கைலாயம் போக வேண்டாம், சாமி உன்னை பார்க்க வந்துருவார். சாமி.